வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான் எடுத்துருக்குறோம். ஆனால் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் இருக்குது, பேக்கில் வந்து பானைக்கு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி பானைக்கு பேக்கில், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு எப்படி தைக்கணும்னா வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு கூட நம்ம ஃபைனலாக நெக் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லை இப்போ நெக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணி சைடு ஃபினிஷிங் பண்ணலாம். இப்போ வந்து நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா பா நெக் அப்படின்றபோது கொஞ்சம் ஃபினிஷிங்காக தைக்கிறதுக்கு வாட்டமாகவும் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம நெக் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணி ஃபைனலாக சைடு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு குறுக்க பீஸில் கட் பண்ணியிருக்கிறது, நீட் வாட்டத்தெலாம் கட் பண்ணியிருக்கோம், கிராஸ் பீஸ் இல்லை, ஏன்னா இது பா நெக்குன்றதால. இப்போ இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். எவ்வளோ நமக்கு நெக்குடைய லென்த் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி மெலிசாக மடித்து ஓரத்தையல் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சைடு க்ளோஸ் பண்ணி ஒரு சைடு வந்து மடித்து தைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த மடித்து தைச்சோம் இல்லைங்களா, இந்த மடித்து தைச்சதுலேருந்து அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அப்படியே கட் பண்ணிவிடுங்க. அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தான் இருக்கணும், மீதெல்லாம் வந்து கட் பண்ணிவிடுங்க எக்ஸஸாக இருக்கிறத. இந்த அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு நீங்கள் கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பெரிய ச பெருசாக வராது, ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரே லெவலாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும் நெக்கு வந்துட்டு. ஸோ அதனால தான் இந்த அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறது. இப்போ நம்ம சரியாக வெட்டிக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த மெஷர்மெண்ட் கனெக்ட் பண்ணி கட் பண்ண முடியும். நீங்கள் கீழே போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்டம் வராது, கோணலாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சின்னது பெருசாக ஆகலாம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் கட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி பழகிங்க. இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அரை இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து ப்ளவுஸ் நெக் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் எப்படி நம்ம தைக்க போகிறோம்னா ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான் எடுத்துருக்குறோம். ஆனால் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் இருக்குது, பேக்கில் வந்து பானைக்கு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி பானைக்கு பேக்கில், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு எப்படி தைக்கணும்னா இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி தைக்கும்பொழுது நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சும் தைக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெண்டு மூணு ஃப்ளீட்ஸ் பிடிச்சோன்னா அவங்க உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வந்துடும். இன்னொரு மெத்தடும் இருக்குது, நம்ம வந்து சுருக்கு தையல் போட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்கிறது. இப்போ நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கல, சுருக்கு தையல் போட்டே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ என்ன செய்யணும், இந்த இடத்துல சுருக்கு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சுருக்கு தையல் போட்டோம்னா துணி எவ்வளோ சுருங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதை அப்படியே வச்சு, ஆனால் இழுத்துறக்கூடாது, நம்ம சுருக்கு தையல் போட்டோம்னா அது இழுக்காமல் நம்ம அப்படியே தைச்சிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம அப்படியே லென்த்து நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வந்துடலாம். எந்த துணியும் இழுக்கக்கூடாது, நார்மலாக தைச்சிட்டு வரணும். இப்போ இந்த பானைக்கு வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து என்ன செய்யணுன்னாக்கா சரியாக மடிக்கணும். இந்த பா ஷேப் வந்துட்டு கரெக்டாக வர மாதிரி இதை பாருங்கள். துணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்குங்களா, இதை வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி எடுத்து வச்சு கரெக்டாக இந்த கார்னர் வந்து சரியாக மடிக்கணும். பானைக்கில் இதான் ஃபினிஷிங்கே. இந்த கார்னர் சரியாக நீங்கள் வந்து மடிக்கிறதுல தான் இருக்குது விஷயம். கால் இன்ச் கொண்டாந்து நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்பணும். அப்படியே திருப்பிட்டு அப்படியே இப்படி ஸ்டிச் பண்ணிட்டே வந்துடலாம். அதே சேம் மெத்தடு தான். இப்போ இந்த சைடும் வந்து இந்த கார்னரும் மடிச்சிக்கணும். ரொம்ப சிம்பிள். இதை பாருங்கள், இந்த மாதிரி துணி எடுத்து இப்படி வைக்கிறீங்க. இப்படி வைக்கும்பொழுது இந்த we shape கரெக்டாக கொண்டு வரணும். இந்த இடத்துல we shape கரெக்டாக வரணும். அதிகமாக துணி வந்து நீங்கள் சேர்த்துடக்கூடாது. இங்கே எவ்வளோ மடிக்கணுமோ அது தேவையான அளவுக்கு நீங்கள் மடிச்சுட்டு இப்படி ஒரு சைடு வந்து இப்படி போட்டுடணும். இப்படி போட்டுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதை அப்படியே திருப்பிக்கணும். திருப்பி அப்படியே நார்மலாக ஸ்டிச் பண்ணிட்டே வந்துடலாம். இது இன்னும் உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம பானைக்கு எப்படி தைக்கணும்னு சொல்லி தனியாகவே வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இதை அப்படியே கால் இன்ச் கனெக்ட் பண்ணி தைச்சிட்டே வந்துடுவோம். இப்போ நம்ம ரவுண்ட் நெக்குக்கு வந்துட்டோம். ஸோ ரவுண்ட் நெக்கில் நம்ம வந்து சுருக்கு தையல் போடணும் இல்லைங்களா. இப்போ இந்த கேப்லேருந்து இந்த கேப் வரைக்கும் நம்ம சுருக்கு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து சுருக்கு தையல் போட்டோம்னு சொன்னாக்கா துணி வந்து சுருங்கிரும், சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வச்சு தைச்சிடலாம். இப்போ இது வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்குவோம். இப்போ எப்பயும் போல் இந்த மாதிரி தைச்சிட்டு வந்தோம்னு சொன்னாக்கா சரியாக வந்துடும். இதில் என்னென்னா நீங்கள் இழுக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதிரி வரும்பொழுது இந்த இடத்துல ரவுண்ட் ஷேப்பில் வந்து என்ன செய்யணும்னா துணியை வந்து இழுக்கவே கூடாது. அந்த சுருக்கு தையல் போட்டு நம்ம துணி சுருங்கிருக்கு பார்த்தீங்களா, அந்த சுருங்கி இருக்கிற துணி அப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதை பாருங்கள், இப்போ இந்த சுருக்கு தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து இந்த ரவுண்ட் ஷேப்லலாம் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஷேப் கரெக்டாக வரும். இந்த ரெண்டு கார்னர்லேயும் நம்ம வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து அந்த ஷேப் கரெக்டாக நமக்கு வரும். பார்த்து கட் பண்ணணும். தையலை வந்து கட் பண்ணிடக்கூடாது, துணியை மட்டும் கட் பண்ணணும், தையல் கட் பண்ணிடக்கூடாது. இங்கே லைட்டாக ஷேப் இருக்கிறதால, கிராஸ் ஷேப் இருக்கிறதால நம்ம அங்கே கட் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பில் இங்கேயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன செய்யணும்னா இதை இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இதில் ஓர தையல் போடணும்.
இப்படி ஓரத்தையல் போடும்பொழுது இந்த கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கணும். அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணி நீங்கள் அப்படியே தையல் போட்டே வரணும். ஃபுல்லாக வந்து மடித்து ஓரத்தையல் போட்டோம். இது அப்படியே வந்து உள் பக்கமாக மடிச்சிக்கணும். இப்போ மடித்து வந்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லா ப்ளவுஸும் வந்து தையல் தான் போட்டுக்கிறோம். ஹெம்மிங் கேட்குறாங்க அப்படின்னும் பொழுது நம்ம சென்டரில் பெரிய தையல் போட்டுட்டு ஹெம்மிங் பண்ணிட்டு அந்த தையலை பிரிச்சிடலாம். இப்போ நான் வந்து இதில் தையல் தான் போட போகிறேன், ஹெம்மிங் வைக்கல. ஸோ அதனால் அப்படியே மீதியாடாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வளைச்சிங்க. இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மடித்து தைச்சிட்டோம். கரெக்டாக மீதியாடாக தையல். இப்போ நம்ம நெக்கு திருப்பி ஓரத்தையல் போட்டுக்கணும். ஓரத்தையல் போடும்போது பின்னாடி கை கொடுத்து சுருக்கிங்க துணியை. அப்போ தான் வந்து அந்த நெக் வந்து ப்ராடாக இல்லாமல் நமக்கு ஃபினிஷிங்காக வரும். இந்த ரவுண்ட் ஷேப்பில் மட்டும் நம்ம சுருக்குனா போதும். இப்போ வந்து பா நெக் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் பாருங்கள். பக்கா ஃபினிஷிங்காக வந்திருக்கு. இங்கே ரவுண்ட் ஷேப் பார்த்திங்கன்னா அழகாக வந்திருக்கு. அதே மாதிரி பா நெக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்துச்சு பாருங்கள். இந்த கார்னர் தான் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா இந்த கார்னர் தான் கரெக்டாக வந்து நம்ம திருப்பணும். ஃபினிஷிங்காக வரும். உள் பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும், வெளியில் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் இது இந்த மாதிரி ஃப்ரண்ட் இருக்குன்னா ஃப்ரண்ட் சைடு ஸ்லீவ் வந்து எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இதில் வந்து இப்போ இந்த மாதிரி அர்க்காத் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஃப்ரண்ட்டு. சரிங்களா? இப்போ இது வந்து இந்த அர்க்காத் இது மேட்ச் ஆகணும், இந்த சென்டர் அர்க்காத் இதில் மேட்ச் ஆகணும், இந்த அர்க்காத் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இதில் மேட்ச் ஆகணும். இது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும். கட்டிங் நம்ம சரியாக பண்ணால் நமக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ நான் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஆஃப் இன்ச் பிடிச்சா போதும். பாருங்கள், நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வருது. இந்த துணியை இழுக்கவே கூடாது. இந்த துணி இழுக்காமல் தைக்கணும். இந்த துணி இழுத்துறவே கூடாது.
பாருங்கள், நமக்கு எல்லா அர்க்காத்தும் கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. அதாவது கட்டிங் வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணால் நமக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடும். இப்போ ஸ்லீவில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா டபுள் தையல் போடணும். அவ்வளோதான். இப்போ ஒரு சைடு ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ அடுத்தது இந்த சைடு கரெக்டாக அர்க்காத் டு அர்க்காத் மேட்ச் பண்ணிக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது தையல் போட்டுக்குவோம். இப்போ ரெண்டு ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ சைடு க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். சைடு க்ளோஸ் பண்ணோம்னாக்கா ப்ளவுஸ் ஃபினிஷிங் ரெடி. இப்போ ப்ளவுஸோட இடுப்பு லூஸ் பார்த்தீங்கன்னா அது முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு. இடுப்பு லூஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டரை. அதை நீங்கள் நாலாக டிவைட் பண்ணிங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று வரும். ஸோ அந்த எட்டு புள்ளி ஒன்று மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு ஃப்ரண்ட்டோடைய ரெண்டு இதுலேயும் நம்ம பார்ட் பார்ட்டாக வந்து பிரித்து வச்சுக்கிறோம், எட்டு புள்ளி ஒன்று. அதே மாதிரி பேக்கு பேக்கை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். பேக்கை ரெண்டாக மடித்து எட்டு புள்ளி ஒன்று சரிங்களா? முப்பத்தி ரெண்டரை வருது நமக்கு. அதனால் இந்த மாதிரி கரெக்டாக நாலாக பிரித்து வச்சுக்கிறோம். இப்போ இது வந்து சைடு மார்க் டு மார்க் இந்த மாதிரி வச்சிடறோம். முக்கியமாக இந்த இடத்துல ஆமோல் இருக்கு இல்லைங்களா, இந்த அக்கல் கிட்ட வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வரணும் நமக்கு. அதை பார்த்துங்க, சரியாக வச்சுக்கணும். அக்கில் வந்து எதுவும் அப் அண்ட் டவுன் வந்துடக்கூடாது, கரெக்டாக பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி இந்த அர்க்காத்தும் இந்த அர்க்காத்தும் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துங்க. அக்கல்கிட்ட கொண்டாந்து நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு இப்போ இப்போ ஸ்லீவோடைய மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். ஸ்லீவோடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச் வருது. ஸோ அப்படியே ஆறரை இன்ச் நான் வந்து மார்க் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை இன்ச் விட்டுருப்போம். லைட்டாக பிசுறு இருந்தால் கட் பண்ணிவிடுவோம். இப்போ எக்ஸஸாக வந்து ரெண்டு தையல் போடணும் பிரிக்கிறதுக்காக, அதாவது ஃப்யூச்சரில் வந்து லூஸ் பண்ணுறதுக்காக நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். மார்க் டு மார்க் கரெக்டாக வச்சுக்கணும்.
இப்போ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் எதுவும் இல்லாமல் கரெக்டாக வருது. இது நம்ம அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்குவோம். இதில் ஒன்றா நிப்பாட்டிட்டு இப்போ ஸ்லீவுடைய மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். ஸ்லீவுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆறே கால். நீங்கள் இதே ஸ்லீவ் கூட வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி இந்த ஒரே ஸ்லீவ் போட்டு இப்படி மார்க் பண்ணிங்க. பிசரை வந்து கட் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அளந்து பார்த்தோம்னா சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து மாதிரி பிடிச்சிக்கிட்டோம், கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் முடிச்சிட்டோம். இதில் ஏதேனும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் இல்லாமல் பர்ஃபெக்டாக அந்த ப்ளஸ் கரெக்டாக வருது பாருங்கள். எந்த ஒரு அப் அண்ட் டவுனும் இல்லை பாருங்கள் ரெண்டு சைடும். ஸோ கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் பர்ஃபெக்டாக பண்ணோன்னு சொன்னாக்கா எந்த பிரச்சனையும் வராது. ஃபிட்டிங்கும் வந்து பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். நிறைய மெத்தட் இருக்குது ப்ளவுஸ் தைக்கிறதுல. நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியாக தைப்பாங்க. நம்ம தைச்ச மெத்தட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.